மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பேரால் வாழ்த்துக்கள். அக்டோபர் மாதம் ஜெபமாலை மாதமாக கொண்டாடப்படுகின்றது. ஒவ்வொரு நாளும் ஒரு ஜெபமாலை புனிதரை பற்றி நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய ஜெபமாலை நாயகர், அதாவது champion of rosary, hero of rosary என்ற வரிசையில் இன்று நாம் பார்க்க போகின்ற அருமையான ஒரு நபர் யாருன்னா பிளஸட் ஆலன் டி லா ரோச். முத்திப்பேறு பெற்ற ஆலன் டி லா ரோச் அவர்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற ஜெபமாலை நாயகர். இந்த வீடியோவுக்குள் போகிறதுக்கு முன்னால் ஜெபமாலையை பற்றிய பொன்மொழி, இன்றைய பொன்மொழி என்னென்னா, ஐந்தாம் பத்திநாதர் சொன்னது: ஜெபமாலை மூலம் தப்பறையின் இருள் அகற்றப்பட்டு கத்தோலிக்க விசுவாசத்தின் ஒளி அதன் அனைத்து தன்மையிலும் பிரகாசித்து ஒளிர்கிறது அப்படின்றார் ஐந்தாம் பத்திநாதர் திருத்தந்தை. இது ஜெபமாலை பொன்மொழி. அடுத்ததா ஜெபமாலை ஜெபிப்பவர்களுக்கு, ஜெபமாலை பக்தியில் இருக்கிறவங்களுக்கு மாதா தருகின்ற 15 வாக்குறுதிகளில் இன்றைய வாக்குறுதி என்னன்னு பார்க்கலாம். அது ஜெபமாலை நரகத்துக்கு எதிரான வலிமை வாய்ந்த கவசம். இது தீமைகளை அழித்து பாவங்களை குறைத்து தப்பறைகளை முறியடிக்கிறது. மாதா சொன்ன வாக்குறுதி. இந்த வாக்குறுதி ஜெபமாலை ஜெபிக்கிறவங்களுக்கும் ஜெபமாலை பக்தியில் இருக்கிறவங்களுக்கும் மாதா கொடுக்கின்ற ஒரு சிறப்பான ஆசிரியர். அன்பானவர்களே, இன்று நாம் பார்க்க போகின்ற ஜெபமாலை நாயகர், ஹீரோ ஆஃப் ரோசரி யாருன்னா பிளஸட் ஆலன் டி லா ரோச். முத்தி பேறு பெற்ற ஆலன் டி லா ரோச். இவர் புனித சாமிநாதருக்கு அடுத்தபடியாக ஜெபமாலை பக்தியை இந்த உலகத்தில் பரப்பின மிக மிக முக்கியமான நபர். சாமிநாதருக்கு பிறகு 100 வருடம் ஜெபமாலை பக்தி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே தொய்வடைஞ்சு போய் ஒரு கட்டத்தில் ஜெபமாலை பக்தியே இல்லாமல் போயிடுச்சு. எந்த அளவுக்கு ஜெபமாலை பக்தி வளர்ந்துச்சோ 13ஆம் நூற்றாண்டில், அதன் பிறகு 100 ஆண்டுகள் வந்துச்சு. அதுக்கப்புறம் 100 ஆண்டுகள் கழித்து பார்த்தா ஜெபமாலை பக்தி இல்லாமல் போச்சு. 1349 பார்த்தீங்கன்னா ஐரோப்பா நாடுகள் முழுவதும் ஒரு பெரிய கொள்ளை நோயினால் தாக்கப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் அழிந்தாங்க. எப்படி கொரோனாவில் இந்த உலகம் முழுசும் எப்படி அழிவு ஏற்பட்டுச்சோ அதே போல் மிகப்பெரிய அழிவு ஐரோப்பாவில் அந்த ஆண்டுல நடந்துச்சு.
எல்லா ஊர்கள்லையும் இருந்த 90% மக்கள் செத்து போயிட்டாங்க. அதாவது எப்படி அந்த காலத்தில் அதை எழுதி வச்சுருக்காங்கன்னா, தன்னோட வரலாற்றை சொல்வதற்கு ஒருவர் கூட இல்லை அப்படின்ற அளவுக்கு ஆகி போச்சு அந்த கொள்ளை நோயினால் மடிந்தவங்களுடைய எண்ணிக்கை. அது முடிஞ்சு, அந்த வாதை முடிஞ்சு 1376 ஒரு பதிதம் கொள்கை ஐரோப்பாவில் பரவி அது பல பேரை வந்து மனம் மாற்றுனுச்சு. எப்படி மதம் மாற்றுன்னு, தப்பான வழியில் மனம் மாற்றுச்சு. ஃப்ளாஜல்லந்தாஸ் அப்படின்ற ஒரு பதித கொள்கை. இந்த பதித கொள்கை என்ன சொல்லுதுன்னா, அதாவது தப்பறை கொள்கை என்ன சொல்லுதுன்னா, பாவங்களுக்காக அவங்கள அவங்களே சாட்டையால் அடிச்சுக்கிட்டாங்களாம் அந்த கொள்கையை பின்பற்றினவங்க. ரெண்டாவது, எந்த தேவத்திரவிய அனுமானங்கள், அதாவது திருவருட்சாதனங்கள் எதுவும் தேவையில்லை அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. மூன்றாவது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பாவ மன்னிப்பை அவங்களே வழங்கிக்கிட்டாங்களாம், பாவ பொருத்தில் அவங்களே வழங்கிக்கிட்டாங்களாம். இந்த புது கொள்கை வந்து ஐரோப்பாவில் பூந்து பல லட்சக்கணக்கான கத்தோலிக்கர்களை கத்தோலிக்க திருச்சபை விட்டு வெளியேற்றி அந்த கொள்கையில், தப்பான கொள்கையில் போய் சேர வச்சுச்சு. மிக ஆபத்தான நிலைமைக்கு போணுச்சு ஐரோப்பிய நாடுகள். இதை சரி செய்யறதுக்கு தான் மாதா தேர்ந்தெடுத்த நபர் முத்திபேறு பெற்ற ஆலன் தேலா ரோச். அவர் பிரிட்டனில் பிறந்தவர், இங்கிலாந்து நாட்டில் பிறந்தவர். இளம் வயதிலேயே டொமினிக்கன் சபையில் சேர்ந்தார். அதாவது புனித டொமினிக் அச்சிஸ்டர் சாமிநாதர் ஏற்படுத்திய ஜபமாலை சபை அவர் தான் ஏற்படுத்தினது. அதில் இவர் இளம் வயதிலேயே சேர்ந்திருக்கார். அவர் வந்து நல்ல ஒரு எழுத்தாளர், நல்ல ஒரு பிரசங்கம் செய்கிறவர், மிக திறமையான நபர். அவர் குருவானவர். அவர் நிறைய ஞான நூல்கள்லாம் எழுதுகிறார், நிறைய பிரசங்கங்களுக்காக ஊர் ஊராக போகிறார். அப்படியாப்பட்ட ஒரு திறமையான ஒரு நபர். இவருக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இயேசும் மாதாவும் புனித சாமிநாதரும் காட்சிகளில் அடிக்கடி பேசியிருக்காங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கள். அப்போ இந்த எவ்வளோ ஒரு ஞானம் மிகுந்தவராக இருந்தால் இந்த 3 பேருமே பேசியிருக்காங்க பாருங்கள். 1460 ஆண்டவர் இயேசுவிடமிருந்து அவர் நேரடியாக ஒரு எச்சரிக்கை பெற்றார். அதுதான் அவரை மிகப்பெரிய மாற்றத்துக்கு உள்ளாக்குனுச்சு. என்னென்னா, என்னை ஏன் மீண்டும் நீ சிலுவையில் அறைகிறாய் அப்படின்னு ஆண்டவர் இவர் பூசை வச்சிட்டு இருக்கிறப்ப சொல்லியிருக்கார். முத்திபேறு பெற்ற ஆலந்தேலா ரோச் ஒரு நாள் பூசை வைக்கிறப்ப பூசையில் நற்கரணை எழுந்தேற்றத்தப்ப ஆண்டவர் நேரடியாக தோன்றி ஆலந்தேலா ரோச்சுக்கிட்ட இதை சொல்லியிருக்கார். என்னை ஏன் நீ மறுபடியும் சிலுவையில் அறைகிற? முதல் முறை நீ பாவம் செஞ்சதுனால என்னை சிலுவையில் அறைஞ்ச, இப்போ மறுபடியும் நீ சிலுவையில் அறைகிற. எப்படின்னா, நீ என்னுடைய அன்பான தாய் அவங்களுடைய பக்தி, ஜபமாலை பக்தி நீ பரப்பாமல் நீ என்னை மறுபடியும் சிலுவையில் அறையிற அப்படின்ட்டு இருக்கார். இதை கேட்டு அவர் அப்படியே ஆடி போயிட்டார். ஆண்டவரே, நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்கள், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ட்டுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டார்.
அப்போ சொல்கிறாரு, ஜபமாலையால் பல ஆன்மாக்கள் நரகத்திலிருந்து காப்பாற்றப்படுறாங்க, அதனால் நீ அதை போதிக்கணும். உங்கள்கிட்ட நிறைய திறமை இருந்துச்சு, அந்த திறமையை நீ என்னுடைய தாயின் பக்தியை பரப்புறதுக்கு நீ பயன்படுத்தலை, அதனால ஜபமாலை பக்தி போய் சேரலை, பல பேர் பாவத்தில் விழுந்து நரகத்துக்கு போகிறாங்க. அந்த நரகத்துக்கு போகிறவங்க எல்லாருடைய ஆன்மாவுக்கும் நீ தான் கணக்கு கொடுக்கணும், நீ தான் பொறுப்பு அப்படின்னு உடனே இவர் ஆடி போயிட்டார். ஐயோ நம்ம தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்ட்டுன்னு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். அன்னையிலிருந்து தான் அவர் ஜபமாலை பக்தியை முழு நேரமும் போதிக்க தொடங்கினார். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய எச்சரிக்கை இப்படி கிடைச்சிருச்சு. அடுத்தது மாதாவும் அவருக்கு தோன்றுறாங்க. மாதா தோன்றி, நீ வந்து ஆலன், நீ வந்து இளமையில் பெரிய பாவியாக இருந்த, உனக்காக நான் வந்து என்னுடைய திருமகன்கிட்ட பரிந்து பேசி இரக்கத்தை நான் அவர்கிட்ட கேட்டேன் நான் உனக்காக, அதுக்கப்புறம் தான் நீ மனம் திரும்பின, அப்படி நீ இருந்த, அதனால் நீ ஜபமாலை பக்தியை நீ பரப்பு அப்படின்னு இருக்காங்க மாதாவும். அப்போ இதெல்லாம் ரெண்டு பேரும் சொன்னதை கேட்டுட்டு அவர் ஜபமாலை பக்தியை முழுசாக இறங்கி பரப்ப ஆரம்பித்தார். மூன்றாவதாக என்ன ஆயிருக்குன்னா, புனித சாமிநாதரே அவருக்கு தோன்றியிருக்கார் காட்சியில். சாமிநாதர் 1208 ஜபமாலை பக்தியை பரப்பினவர். மாதாட்ட ஜபமாலை பக்தியை அவர் தான் வாங்கினார், அவர் தொடர்ந்து பரப்பினார். 1376 முத்தி பேறு பெற்ற ஆலன் தேலா ரோச் 168 வருடம், சாமிநாதருக்கு அப்புறம் 168 வருடங்களுக்கு பிறகு காட்சி பெறுறார் சாமிநாதருடைய காட்சியை. அவர் சாமிநாதர் என்ன இவருக்கு அட்வைஸ் பண்ணாருன்னா, ஆலன், நான் வந்து மாதாக்கிட்டிருந்து இந்த ஜெபமாலையை வாங்கினேன், இந்த பக்தியை பரப்பினேன், அப்போ ஏராளமான நரகத்துக்கு போகக்கூடிய ஆன்மாக்களை மோட்சத்திற்கு கூட்டிகிட்டு போனாங்க மாதா ஜெபமாலை பக்தியில் இருந்ததுனால எனக்கும் அதில் நிறைய பலன் கிடைச்சி, நிறைய ஆசிரியர் நான் மாதாக்கிட்டிருந்து வாங்கிட்டேன். அதே மாதிரி எனக்கு பின்னால் நீ இந்த சபையை வழி நடத்துகிற, ஜெபமாலை பக்தியை நீ பரப்புகிற, இன்னும் அதிகமாக நீ இந்த ஜெபமாலை பக்தியை உலகத்துக்கு நீ கொடு, என்னால் ஏராளமான ஆசீர் கிடைக்கும். யார் யார் நரகத்திலிருந்து தப்பி மோட்சத்துக்கு போகிறாங்களோ அவங்க எல்லாருமே உன்னுடைய நீ ஜெபமாலை போதிக்கிறதுனால மோட்சத்துக்கு போகிறாங்க, அதனால் நீ நிறைய இந்த வேலையை செய்ய அப்படின்ட்டு உற்சாகம் கொடுக்குறார். ஆக ஆண்டவர் இயேசுவும் மாதாவும் அச்சிஷ்ட டொமினிக் சாமிநாதரும் ஆலன் தேலா ரோச்சுக்கு வழிகாட்டிகளாக இருந்து இந்த ஜெபமாலை பக்தியை இந்த உலகத்தில் பரப்புறதுக்கு அவரை தேர்ந்தெடுத்து செஞ்சாங்க. அவர் முழு நேர ஜெபமாலை பிரசங்கியானார். அதுக்கப்புறம் ஏராளமான நூல்களை எழுதினார்.
ஊர் ஊராக போய் பிரசங்கம் செய்தார். நிறைய மக்களை மனம் திருப்பி ஜெபமாலை பக்தியில் கொண்டு வந்தார். இதை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்ச மாதா என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு அற்புதமான வேலையை செஞ்சாங்க. 4 பரிசுகளை மாதா வந்து அலன் தேலா ரோச்சுக்கு கொடுத்தாங்க. எப்படின்னா, முதல்ல அவங்க மாதா வந்து என்ன செஞ்சுருக்காங்க, இவரை பார்த்து சொல்லியிருக்காங்க, புதிய நேசன் அப்படின்ட்டு இருக்காங்க. நீ என்னுடைய புதிய நேசன் அப்படின்ட்டு. அப்போ எந்த அளவுக்கு இவர் மாதாவை நேசித்திருந்தால், எந்த அளவுக்கு மாதா சொன்ன வேலையை அந்த ஜெபமாலை பக்தியை பரப்புறவனாக இருந்திருந்தால் மாதாவே இவருக்கு அந்த பட்டத்தை வழங்கியிருப்பாங்க, புதிய நேசன் அப்படின்ட்டு. ரெண்டாவதா மாதா ஒரு மோதிரத்தை இவருக்கு போட்டிருக்க விட்டுருக்காங்க. மாதாவே இவருடைய கையில் மோதிரத்தை அணிவிச்சிருக்காங்க. இன்னொன்று, மாதாவுடைய தலைமுடியால் செய்யப்பட்ட ஒரு நெக்லஸை இவருக்கு ஆலன் தேலா ரோச்சுக்கு பரிசாக கொடுத்துருக்காங்க மாதா. அடுத்ததா நான்காவதா மாதா ஒரு ஜபமாலையை கொடுத்துருக்காங்க. இந்த 4 பரிசும் மாதாக்கிட்டிருந்து நேரடியாக அவர் பெற்றார். ஆக எவ்வளோ ஆசீர்வாதமான ஒரு நபராக அவர் இருக்கார் பாருங்க. இந்த மாதிரி மாதா கிட்டேருந்து நேரடியாக பரிசு வாங்குறதுங்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம் வாழ்க்கையில். இதெல்லாம் எப்படி அவருக்கு கிடைச்சிச்சுன்னா, ஜபமாலை பக்தியை பரப்பினதால், மாதாவுடைய பக்தியை பரப்பினதால் அவருக்கு கிடைச்சிது. இவர் எழுதி வைத்த நூல்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மிகப்பெரிய நூல்களெல்லாம் எழுதியிருக்கார். ஆனால் அது என்ன ஆயிடுச்சுன்னா, ஐரோப்பா நாடுகளில் ஏற்பட்ட ஒரு பெரிய கலவரத்தில், புரட்சியில் எல்லாமே எரிஞ்சு போச்சு. இவருடைய கைப்பிரதி எதுவுமே இல்லை. ஆனால் அவர் பிரசங்கம் பண்ணது, எழுதி வைத்ததெல்லாம் விலை மதிக்க முடியாத பொக்கிஷமாக இருந்திருக்கு. ஆனால் ஒன்று கூட அவருடைய கைப்பிரதி எதுவுமே இல்லாமல் போச்சு. ஆனால் மாதா தேர்ந்தெடுத்த மிக முக்கியமான 2 நபர்கள் ஜெபமாலை பக்தியை பரப்புறதுக்கு, ஒன்று அச்சிஷ்ட சாமிநாதர் செயின்ட் டொமினிக், இரண்டாவது அவருக்கு அடுத்ததாக ஆலன் தேலா ரோச் முத்தி பேறு பெற்றவர். இவருக்கு இன்னொரு சிறப்பு எப்படின்னா, பல நாடுகள் இவரை புனித ஆலன் தேலா ரோச் அப்படின்ட்டு இன்றைய வரைக்கும் சொல்கிறாங்க. நிறைய கோயில்களில் இவருக்கு சுரூபங்கள்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா முத்தி பேறு பெற்ற ஆலன் தேலா ரோச்சுன்னு இருக்கும். ஆனால் இவர் எப்படி அறியப்படுறாருன்னா, அச்சிஷ்ட புனித ஆலன் தேலா ரோச் அப்படின்ட்டுன்னு வழங்கப்படுறார். அவருக்கு இன்னும் புனிதர் பட்டம் கொடுக்கப்படவில்லை. ஆனாலும் அவருடைய மாதா பக்தியினாலும் ஜெபமாலை பக்தியினாலும் தானாகவே மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவருக்கு புனித ஆலன் தேலா ரோச்சுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஐரோப்பிய நாடுகள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. நிறைய ஆலயங்கள் இவருக்காக இருக்கப்படுது. அவரை அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான மாதா பக்தர், ஜெபமாலை பக்தர், மாதா பிறந்த நாளன்றே இறந்திருக்கார்.
செப்டம்பர் 8ஆம் தேதி. அவர் மாதா அவருக்கு கொடுத்த பரிசு அது. ஆக இந்த அருமையான ஒரு ஜெபமாலை வீரரை பற்றி, ஜெபமாலை ஹீரோ, ஜெபமாலை நாயகர், முத்தி பேறு பெற்ற ஆலன் தேலா ரோச்சை பற்றி நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் இன்னொரு ஜெபமாலை புனிதரில் சந்திப்போம். இந்த மாதம் முழுவதும் மாதாவினுடைய ஜெபமாலை பக்தியை பரப்பிய நாயகர்கள், புனிதர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். தொடர்ந்து தொடர்பில் இருங்கள் மரியன்னைக்கான போர் சேனலோடு. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதா பக்தியை, ஜெபமாலை பக்தியை நீங்களும் பரப்பும் தூதர்களாக மாறுங்கள், முத்தி பேறு பெற்ற ஆலன் தேலா ரோச்சை போல். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.